மதுரை பாரபத்தி பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2வது மாநில மாநாடு நாளை நடைபெறும் நிலையில் வளையங்குளம் பகுதியில் நடைபெற்று வரும் தேசிய நெடுஞ்சாலை பணியால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சத்யகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சத்யகுமார், தற்போது போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்கு ஏதேனும் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறதா? கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்த பாரபத்தி பகுதியில் நாளை நடைபெற உள்ளது. அதற்கான பணிகள் கடந்த சில வாரங்களாகவே தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த தவெக மாநாடு வரும் 25ஆம் தேதி நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு காவல்துறையினர் அறிவுரையின் காரணமாக 21ஆம் தேதிக்கு மாற்றியமைக்கப்பட்டது. இந்த நிலையில் பார்த்தோமேயானால் இந்த மாநாட்டிற்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் சூழலில் இந்த மாநாடு நடைபெற உள்ள இந்த மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் வளையங்குளம் பகுதியில் பார்த்தோமேயானால் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இந்த நெடுஞ்சாலையை, அந்த வளையங்குளம் நெடுஞ்சாலையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த தேசிய நெடுஞ்சாலை முழுவதுமாக இரண்டு புறமும் தோண்டப்பட்டு தற்போது வேலைகள் நடைபெற்று வருவதால் வாகனங்கள் இருபுறமும் உள்ள இந்த சர்வீஸ் ரோட்டில் தற்போது அனுமதிக்கப்படுகின்றனர். மாநாடு தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடைபெறுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் நாளை மாநாடு நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, அதாவது குறிப்பாக பார்த்தோமேயானால் இந்த மேற்கு மாவட்டங்களான இந்த கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, இந்த விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து திருச்சி, சென்னையிலிருந்து வரக்கூடிய மாவட்டங்களிலிருந்து இந்த தொண்டர்கள் வரும்போது இந்த ரோட்டை தான் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய காரணத்தால் இந்த சர்வீஸ் ரோட்டில் அதிக வாகனங்கள் செல்லும் போது அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே இந்த சாலையை சீரமைக்க கூறி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறையிடம் கோரிக்கை வைத்ததாகவும், ஆனால் தற்போது வரை இந்த சாலை பணிகள் முழுமையாக நடைபெறாததால் இதனால் நாளை பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சத்யகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.